السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر. صدق الله العظيم. الحمد لله. நாங்கள் அனைவரும் ரம்லானுடைய இறுதி பத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். நம் அனைவருக்கும் லைலத்துல் கதரை அடையக்கூடிய பாக்கியம் தந்தருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த லைலத்துல் கதருடைய இரவில் இதுடைய சிறப்பை நான் இதுக்கு முன்பாக சொல்லியிருக்கிறேன். இந்த லைலத்துல் கதருடைய இரவில் அல்லாஹ் எல்லோரையும் மன்னிக்கிறான், நான்கு பேரை தவிர. சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூல் அல்லாஹ், அந்த நான்கு துர்திஷ்டசாலிகள் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், மது பழக்கமுடையவர், அல்லாஹ் அவரை இந்த இரவில் மன்னிக்க மாட்டான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் மதுவை ஹராமாக்கி இருக்கின்றான். முதல் நபர் மது பழக்கமுடையவர், அவரை அல்லாஹ் இந்த இரவில் கூட மன்னிக்க மாட்டான். இரண்டாவது நபர் தன்னுடைய பெற்றோருக்கு அநியாயம் செய்யக்கூடியவர், அவரையும் இந்த இரவில் அல்லாஹ் அவரையும் மன்னிக்க மாட்டான். மூன்றாவது நபர் உறவு முறையை முறித்து வாழ்கிறாரோ அவரையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் நான்காவது நபரை யாரை மன்னிக்க மாட்டான் என்று தெரியுமா? யாருடைய உள்ளத்தில் கெட்ட எண்ணங்கள் இருக்கின்றதோ அல்லாஹ் அவரையும் மன்னிக்க மாட்டான். முதல் நபர் மது பழக்கமுடையவர், இரண்டாவது நபர் தன்னுடைய பெற்றோருக்கு அநியாயம் செய்யக்கூடியவர், மூன்றாவது நபர் உறவு முறையை முறித்து வாழக்கூடியவர், மூன்றா நான்காவது நபர் உள்ளத்தில் கெட்ட எண்ணங்கள், கெட்ட யோசனைகள், இவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டார். அல்லாஹ் தாலா எங்கள் அனைவரையும் இந்த நான்கு தன்மையிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. அல்லாஹ் தாலா லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து எங்கள் அனைவருக்கும் லைலத்துல் கத்ருடைய முழுமையான நன்மையை தந்து அருள் புரிவானாக. எங்கள் அனைவருக்கும் லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடக்கூடிய ஒரு நல்ல மக்களாக ஆக்கி தருவானாக. வாஹிரு Dawah அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.